Okay, hi friends, welcome to Motho T V. இப்போ நம்ம லைவில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போனால் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Keralalottery Guessing தான் பார்க்க போகிறோம். யார் குழுக்கள் உங்களுக்கு தெரியும், கார்னியா ப்ளஸ் கேஎன் ஐநூற்றி அறுபத்தி நாலு தான் குழுக்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வரதில்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் இருக்குது, உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ரெண்டும் மிக்சிட்டே வந்துட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் வீடியோ ரெகுலராக போட முடியல. அது ரெகுலராக போட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாகவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காது. எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்கள் திருச்சியில் நீங்கள் லேண்டு வாங்கின ஆசை இருந்தால் இந்த நம்பருக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். சாய் சங்கர் எட்டு ஆறு ஆறு ஏழு அஞ்சு நூற்றி முப்பத்தி எட்டு ஜீரோ எட்டு. ஸோ ஒரு லேண்டுக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, Mothotv இந்த நம்பர் என்னோட நம்பர் இல்லை, நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இந்த நம்பர் என்னோட நம்பர் இல்லை. உங்களுக்கு திருச்சியில் லேண்ட் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும் உங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா நல்ல லொக்கேஷனில் இந்த நம்பருக்கு கார்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு ரொம்ப சீப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஹாய் ஹாய் ராமசாமி நானூற்றி தொண்ணூறு டான் தலை. ஓகே, எட்டு நாலு ஆறு எட்டு. இப்போ நான் எழுத நம்பர் மேபி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு நம்பரை ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால். ஹாய் குணா, இந்த நம்பர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பண்ணுற கமாண்டை வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் ஏகப்பட்ட பெஸ்ட்டு கமாண்ட் எடுக்க முடியும். ஏன்னா அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களோட கெஸிங் கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் தட்டி தூக்குங்க. முடிஞ்ச அளவு அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ, சங்கர் ஜீரோ ஐம்பத்தி நாலு ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வின்னிங் அதிகபட்சம் இருக்குது. கொஞ்சம் பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மறந்துடாதீங்க. சியான் சுரேஷ் ஓகே, ஐநூற்றி பதிமூணு ரெண்டு ரெண்டு ஆறு நூற்றி எண்பத்தி ஏழு ஓகே. அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்பர் அமைதி, இந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுலேருந்து நான் ஒரு போர்டு போட மாட்டேன், நான் மூணை கண்டிப்பாக கொண்டு போகலாங்க. மூணோட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகம். ஓப்பனிங் எடுத்தோன்னா மூணோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. சில மூணை நான் கொண்டு போகிறேன். சி போர்டில் நான் எடுத்தோன்னே சி போர்டு போக மாட்டேன். எனக்கு கொஞ்சம் மூணோட ஆதிக்கம் எனக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு பவர் நம்பரில் கொஞ்சம் ஆதிக்கம் இருந்துச்சு, அதனால் அதை கொண்டு வந்தேன். So A board, B board, C board கவனிச்சு பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. இது உங்களுக்கு எடுத்த வீடியோ இல்லை, இது என்னோட கெஸிங் வீடியோ, உங்களுக்கு எடுத்த வீடியோ. ஸோ லைவில் சூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு எடுத்த வீடியோ. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஓகே, துரையரசன் முந்நூற்றி எழுபது, நானூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி இருபது, மூணு மூணு அஞ்சு ஆறு. ஏ போர்டை பொறுத்தவரை ஏழு ஒன்று, பி போர்டை பொறுத்தவரை நாலு அஞ்சு, சி போர்டை பொறுத்தவரை எட்டு ரெண்டு. சப்போர்ட் நம்பராக ஒம்பது கொண்டு வந்திருக்க. ஒம்பது உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்க. ஹாய் பாண்டியராஜன். ஓகே, ஏ போர்டை பொறுத்த முடியாது பி போர்டு சி போர்டு உங்களோட கெஸிங் நம்பர். ஹாய் நித்யானந்தம். உங்களோட கெஸிங் நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் கமெண்ட் நம்ம இது பார்க்கலாம். இன்னும் டைம் இருக்குது. நான் நம்ம இன்னும் ரெண்டு மணி நேரம் டைம் முழுசாக இருக்குது. உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்பர் அமையுது, இந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எல்லாத்துக்கும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுக்குற நம்பர் நான் சைடில் நோட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் மைஜின். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மணி கொஞ்சம் கண் இருக்கட்டும். அதே மாதிரி நானூற்றி பதினேழு, எட்நூற்றி இருபத்தஞ்சி, எழுநூற்றி பத்தொம்போது, நானூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, முந்நூற்றி தொண்ணூறு. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பிசிஓ இல்லாட்டி ஏபிசிஓ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. பாக்ஸ் போடுறது எப்படி உங்களுக்கு தெரியலனா உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லித்தரேன் இந்த வீடியோலேயே. இந்த நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் தட்டி தூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் ஃபோக்கஸ் பண்ணதை விட இப்போ நான் எழுதுகிற நம்பரில் உங்கள் கெஸிங்கோட ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் சரி இந்த நம்பர் எடுத்து நம்ம ப்ளே பண்ணலாம் அப்படி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விட்டாதீங்க. ஹாய் சரவணன். ஆல் போர்டு ஏழு, ஓகே, முந்நூற்றி எட்டு, முந்நூற்றி எழுபது, எட்டு மூணு ஏழு நாலு நாலு எழுபது. சி போர்டு மூணு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே ஃபைவ். நம்மள்ட்ட ரோகிணி மோத்தோன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அது கப்புள் சேனல் தான். நானும் எங்கள் ஒய்ஃபும் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அந்த சேனல் நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ரோகிணி மோத்தோன்னு டைப் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் வரும். இன்ஸ்டாகிராமில் இருக்கும். விருப்பம் இன்ஸ்டாகிராம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ முந்நூறு பேர் இருக்கீங்க அதில், சார் நானூறு பேர் இருக்கீங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்தலாம். இதுவும் தனி டெக்கில் எடுத்தது தான். நீங்கள் எப்படி நான் சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரை பார்க்கணும்னு சொன்னோன்னா நீங்கள் அகைன் ஒரு மூணை நீங்கள் டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன். மூணுக்கு முன்னாடி ஒன்று அமைஞ்சிருக்கு, மூணுக்கு அப்புறம் ஆறு அமைஞ்சிருக்கு. நூற்றி முப்பத்தி ஆறு பாக்ஸ் போடுங்க. பாக்ஸ் போடும் பட்சத்தில் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று இல்லை அறுநூற்றி பதிமூணு இல்லாட்டி நூற்றி அறுபத்தி மூணு இந்த மாதிரி உங்களுக்கு ஆறு செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. இந்த ஆறு நம்பர்லேருந்து மூணு நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏபிசியோ இல்லைனா பிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. இது இது டியராக கே கேஎல் தான் ப்ரோ. டியர் நான் ப்ளே பண்ண மாட்டேன். ஏதாச்சும் ஒன்று தான் ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப போட்டு ப்ளே பண்ணிட்டு இருக்காதீங்க, காசு தான் வீணாக போகும். என்னோடய பிளேயிங் எப்படின்னா ஒரு ரெண்டு நம்பர் சூஸ் பண்ணுவேன். ஒரு நம்பர் என்னைக்காச்சும் நான் டபுள் செட் சூஸ் பண்ணி பாக்ஸ் போடுவேன். இப்படி தான் என்னோடய பிளேயிங் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு தொண்ணூறு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு. ஓகே, ஏ போர்டு நாலு, பி போர்டு ஆறு, ஆறு நாலு ஏழு, சி போர்டு எட்டு. ஓகே, பதிமூணு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு நம்மளும் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் தட்டி தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரை பார்க்கணும். கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்கள் கொஞ்சம் ப்ளே பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பானோட ட்ரிக்ஸ்னு என் ட்ரிக்ஸை வச்சுன்னு டெமோ பார்த்தலாம். இந்த வீடியோவிலே நம்ம பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கோங்க. Mothotv சேனலில் பிளேலிஸ்ட்டில் ஒரு ஏழு வீடியோஸ் இருக்குங்க. அந்த ஏழு வீடியோஸ் என்னென்ன வீடியோஸ்னால், Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, சி போர்டு நம்பர் எப்படி இருக்கிறது, கரண்ட் கெஸிங்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி அமையும், பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஏழு வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அந்த ஏழு வீடியோஸும் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். அடுத்து பவர் நம்பர் பார்த்தலாம். பவர் நம்பர் பொறுத்தவரை உங்களுக்கு சொல்ல போகிற ஒரே விஷயம் தாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நான் குத்து மதிப்பாக தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பரை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா பவர் நம்பரை பொறுத்த முடியாது, லக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக பிசிஓ ஏபிசிஓ வாரத்தில் அஞ்சு நாள் கிட்ட வின் ஆகிட்டுருக்கு, மறந்துடாதீங்க. ஜீரோ அறுபத்தி மூணு முந்நூற்றி பத்து எட்நூற்றி பதினாறு இந்த மூணு நம்பர்லேருந்து உங்களுக்கு கெஸிங்கே பண்ண தெரியாம பட்சத்தில் வாரத்தில் அஞ்சு நாளுமே இருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி டபுள்ஸை பொறுத்தவரை பார்த்தா டபுள் நைன் கொடுத்துருக்கேன், ஒரு கொஷின் மார்க் கூட விட்டுருக்கேன். ஸோ மேபி இன்றைக்கி டபுள்ஸ் பெரிய லெவலில் ஃபோக்கஸ் ஆகலை. இதுலேருந்து ஒரு நம்பர் போட மாட்டேன். ஏ போர்டு ஒம்பது போகிறேன், ஸோ சி போர்டை நான் அஞ்சை கொண்டு போகிறேன். சப்போர்ட் நம்பராக நான் ஏழை கொண்டு வரேங்க. மூணு அவர் டார்கெட்டை பொறுத்த முடிய மூணு ஒம்பது. ஸோ என்னோட கெஸிங்கில் அவர் டார்கெட்டில் எட்டு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகெயின் ஒம்பது இறங்குறது கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபுல் ஃபுல் என்னோட கெஸிங், இது ஃபுல் உங்களுக்கு அடுத்து நீங்கள் பண்ண கமாண்டில் அதிகமாக ஃபோக்கஸ் ஆகிருக்கு நம்பருங்க. அது இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டபுள்ஸை பொறுத்தவரை எனக்கு ஆதிக்கம் இல்லை. மேபி வந்துச்சுன்னா எந்த நம்பர் வரணும்னா எனக்கு ஐ டபுள் நைன் வேணால் பிளான் பண்ணலாம் உங்கள் கெஸிங்கில் இருந்தால். சார் நீங்கள் திருச்சியிலாச்சும் லேண்டு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தால் இந்த நம்பரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். எட்நூற்றி அறுபத்தி ஆறு எழுபத்தஞ்சு நூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ எட்டு. ஸோ இது என்னோட நம்பர் இல்லை. ஸோ உங்களுக்கு திருச்சியில் லேண்டு ப்ராப்பர்ட்டி எதை வாங்கணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசை இருந்தால் இந்த நம்பரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மட்டும் அவர் டார்கெட்டை பொறுத்த முடியாது மூணு ஒம்பது உங்கள் கெஸிங்கோட இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். ரோகிணி மோத்தோ சேனலை கொஞ்சம் விசிட் பண்ணி நம்மளோட சேனல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால தான் ஃபாலோ பண்ணி விடுங்க. இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye. மறக்காமல் உங்களோட கெஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க.